அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ராஜாக்கமங்கலம் ஊர் பக்கத்தில் எள்ளுவிளை ஊரில் தான். அஞ்சஞ்சு சென்டில் ரெண்டு பிளாட்டு, கிழக்கு திசை பார்த்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான். மெயின் ரோட் சைடு பக்கத்துலேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. நல்ல ஸ்கொயரான பூமி. வீடு கட்டக்கு, அப்பார்ட்மெண்ட்டு கட்டி வாடகை கொடுக்கறதுக்கு, கடை கட்டுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், மெயின் ரோட் சைடு சைட்லேயே அந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி குரூப்பு ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.